ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்களை சொல்ல போகிறோம். வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் பிப்ரவரி பதினாறு முதல் இருபத்தி ரெண்டு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். கும்பராசி காலபுருஷனுக்கு பதினோராவது ராசி. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சனி பகவான் கும்பத்தில் தான் இருக்கிறார். மற்ற கிரகங்கள் எப்படி இருக்கின்றன? ராசிநாதன் ஆட்சி பீடத்தில் இருப்பது அந்த ராசிக்கு சிறப்பை தரும். அதையும் தாண்டி உங்களுக்கு நாலுக்கும் ஒன்பதுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிர பகவான் உச்ச நிலையில் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். பரிவர்த்தனை யோகத்தில், ஏன்னா சுக்கிரன் வீட்டில் குரு, குரு வீட்டில் சுக்கிரன். அப்போ பரிவர்த்தனை யோகத்தில் குரு ரெண்டுக்கே வருகிறார். அப்போ ரெண்டாம் இடத்துக்கும் பதினோராம் இடத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் பரிவர்த்தனை யோகத்துக்கு ரெண்டாம் இடத்துக்கு தனஸ்தானத்துக்கு வருகிறார். நாலாம் இடத்தில் இருக்கிறார். நாலாம் இடத்தில் இருந்தாலும் சூப்பர், பரிவர்த்தனை யோகம் பெறுவதும் சூப்பர். அப்போது கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றன. இந்த கும்பராசியில் அவிட்டம் மூணு நாலு பாதங்கள், சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. சனி பகவான் மறுபடியும் இந்த ராசிக்கு வர இருபத்தி ஏழு வருஷம் ஆகுங்க. அப்போ ராசிநாதன் ராசியில் இருப்பது சிறப்பு தானே. ஏன்னா மகர கும்ப ராசிகளுக்கு ராசிநாதன் வந்தால் ஏழரை சனி வேறு ஸ்டார்ட் ஆகி போகுது. முதல் சற்று சுற்றுன்னா பசங்க படிக்க மாட்டேங்கிறாங்க, பசங்க படிப்பை தவிர இதெல்லாம் பண்ணுவாங்க, மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியாது, குறைஞ்சிரும். ரெண்டாவது சுற்று நல்லதே செய்யும். எந்த ஒரு ராசிக்கும் ரெண்டாவது சுற்று நல்லதே செய்யும். அதுவும் மகர கும்ப ராசிகளுக்கு சனி பகவான் ஆட்சி வீடாக தன்னுடைய சொந்த வீடாக இருப்பதால் நிச்சயமாக நல்லது பண்ணுவார். ரெண்டாவது சுற்றுனா கண்டிப்பாக வாழ்க்கையை இதுதான் பாதை, இதுதான் பயணம், இதுதான் வாழ்க்கைன்னு ஒரு செம்மைப்படுத்திட்டு போக போதுங்க. அற்புதமாக இருக்கும். நீங்கள் சனி பகவானை வழிபாடு பண்ணுங்கள். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வார், சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகுங்க. மற்றபடி ரெண்டாம் இடத்தில் குரு பரிவர்த்தனை யோகத்துக்கு வருகிறார். ரெண்டில் ராகு இருக்கிறார். இருக்கட்டும், ரெண்டில் குரு இருக்காருல்ல, அப்போ அதை விட இன்னும் என்னங்க சிறப்பு?
அப்போது பேச்சு திறமை உங்களுக்கு கண்டிப்பாக வரும். இப்போ வாத்திய ஒரு டீ ஸ்டூ டீச்சராக இருக்கீங்க, ப்ரொஃபஸராக இருக்கீங்க, வழக்கறிஞர்களாக இருக்கீங்க, இது நாள் வரைக்கும் இல்லாத ஒரு பேரு புகழ் இப்போ கிடைக்கும். இப்போ வழக்கறிஞர் அப்படின்னா இப்போ அந்த காலத்தில் நீங்கள் வந்து ஒரு கேஸை வின் பண்ணக்கூடிய ஒரு நிலை, வாதிட்டு வாத திறமையை கண்டு மற்றவர்கள் மெச்சும்படியாக இருக்கும். எங்கப்பா இருந்த இவ்வளோ நாளாக நீ அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும். அப்போ வழக்கறிஞர்னால் வழக்கறிஞர் மட்டும் இல்லை, இந்த கும்பராசியில் பிறந்த வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும், ஏன் ஜோசியராக கூட இருக்கலாம், வாக்கு பலிதம் ஏற்படும், சொல்கிறதெல்லாம் சரியாகும். அப்போ அவங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான நேரம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லணும். இருந்தாலும் ரெண்டில் ராகுவும் இருக்குது, குருவும் இருக்குது. ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். அதனால் எச்சரிக்கையாக இருங்க. மற்றபடி ஒன்றும் இல்லை. குடும்பத்தில் குருவை மிஞ்சி ராகு ஒன்றும் பண்ணிட முடியாது. இருந்த போதிலும் பேசுவதில் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை அப்படின்னு சொல்கிறோம். இந்த நாலாம் இடத்தை அதிபதி ரெண்டில் வந்து உச்சநிலை, அது லட்சுமி கடாட்சம் உங்களுக்கு குருவருளும் திருவருளும் நிறைந்து இருக்கிறது. அதனால் இந்த வாரம் நீங்கள் ஜெயிக்கக்கூடிய ஒரு வாரமாக கண்டிப்பாக நீங்கள் எல்லா எந்த துறையில் நீங்கள் பணியாற்றினாலும் அந்த துறையில் நீங்கள் சிறந்து விளங்கப் போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. அதுலேயும் இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு கூட ரொம்ப அற்புதமான நேரம் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி இந்த சனி பகவான் மூணாம் இடத்தை பார்க்குறதால, முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறதால காலதாமதம் ஒன்றா எடுக்கும். ஆனால் சக்ஸஸ் ஆகுமா? கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரலாம், அல்லது அவங்களுக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். மற்றபடி உங்களுக்கு கொஞ்சம் தைரிய குறைவு இருக்கும். இயல்பாகவே இந்த ஏழரை சனி இருந்தாலும் சரி, மூணாம் இடத்தை பார்த்தாலும் சரி, ஒரு தைரிய குறைவு ஏற்படும். நம்மளால் சாதிக்க முடியுமா, நம்ம இதை செய்ய முடியுமா அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் காலம் கிரகங்கள் கையில் இருக்குது. கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ண போகிறீங்க. நாலில் குரு பரிவர்த்தனை யோகத்துக்கு சுக்கிரன் வரார். அப்போ வீடு கட்ட, வீடு வாங்க, மனை வாங்க, தோட்டம் துறவு வாங்க, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண, ஃப்ளாட்டு வாங்க, இன்டீரியர் வீட்டை வந்து அலங்காரம் பண்ண, பெயிண்ட் பண்ண, இன்டீரியர் டெக்கரேஷன் செய்ய, இது எல்லாமே நடக்கும். அது மட்டும் இல்லை, கண்டிப்பாக வந்து டூ வீலரோ ஃபோர் வீலரோ கண்டிப்பாக வாங்குவீங்க. உங்கள் தகுதிக்கு ஏற்ப ரொம்ப நாள் அபிலாஷை நிறைவேறும். பிள்ளைகளுடைய உயர்கல்வி வெளிநாட்டுக்கு அனுப்பி நல்லா படிக்க வைக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கா? கண்டிப்பாக படிக்க வைக்கக்கூடிய சூழல் இருக்குது. தாய் தாயினுடைய நிலை, அவங்க தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள் என்று சொன்னால் மிகையாகாது. நாலாம் இடத்து அதிபதி நல்ல நிலையில் இருக்கார். குருவும் உட்கார்ந்துருக்கு நாளில் இருக்கிறதால சுகம். இந்த ராசி அன்பர்களுக்கு என்னதான் ஏழரை சனி நடந்தாலும் சுகவாசிகளாக இருக்க போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த கலைத்துறையில் வேலை பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கு பாருங்கள், இது நாள் வரைக்கும் இல்லாத ஒரு பேரு, புகழ், பெருமை, காசு, பணம், சம்பாத்தியம் கண்டிப்பாக கிடைக்குங்க. அதாவது இப்போ கடந்த காலமாக எனக்கு வேலை இல்லை, ஆறு மாதமாக சும்மா இருக்கேன், பசி பட்னியும் ப இதுவாக இருந்து பசி பட்னியாக இருந்திருக்கேன் அப்படின்னா இப்போ பாருங்கள், நீங்கள் ரெண்டு பிஸி ஷெட்யூல்னு சொல்லணும். நல்ல சம்பாத்தியத்து, அதாவது ஒரு சீரியல் பண்ணுறேன், ஒரு படம் பண்ணுறேன், இன்னொரு சீரியலையும் பண்ணிகிட்ருக்கேன், கமிட்மெண்ட் பண்ணிகிட்ருக்கேன், அக்ரிமெண்ட் சைன் பண்ணி நல்லா காசு பணம் சம்பாதிச்சிட்ருக்கேன்னு ஒரு சந்தோஷத்தை, அது நடிகர் நடிகர்களாக இருக்கட்டும், டெக்னீஷியனாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சிறப்பான காலம், சிறப்பான நேரம். வங்கிகளில் பணிபுரிபவர்களுக்கும் ஒரு பொக்கிஷமான நேரம். அரசு துறை, அதாவது வங்கின்னா இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு, அரசு கருவூலம், டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், ப்ரமோஷன் கிடைக்கும், இன்க்ரிமெண்ட் எதிர்பார்த்துக்க, இல்லை லோனுக்காக வெயிட் பண்ணுறீங்க, உங்கள் அபிலாஷை என்னவோ உங்களுடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக இந்த கிரகங்கள் ஏற்படுத்தி தரப்போகின்றன, ஏற்படுத்தி தரும். மொத்தத்தில் பார்க்கும்பொழுது உங்களுக்கு இந்த மூணாம் இடத்து அதிபதி செவ்வாய் அஞ்சில் இருந்தாலும், வக்ரகத்தில் இருந்தாலும் வார இறுதியில் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். ரொம்ப அற்புதமான ஒரு சூழல். இதில் ஏழாம் வீட்டு அதிபதி சூரியன் ராசியில் வந்து அமர்கிறார். அப்போ சூரியனும் சனியும் ஆகாது, ஒருத்தருக்கு ஒருத்தர் பகை இருக்கும். அப்போ ஏழுக்குடையவன் ராசியில் வந்து அவன் தான் கொஞ்சம் கணவன் மனைவி கிட்ட கருத்து வேறுபாடு வரும், சண்டை சச்சரவு வரும், பஞ்சாயத்து வரும், பிரச்சனை வரும், பிரிவினை வரலாம். ஆனால் பிரிவினைன்னு சொன்னாக்கா அது தற்காலிக பிரிவினை, நிரந்தர பிரிவினைன்னு இருக்குது. எல்லாருக்கும் பிரிவினை வராது. பிரியணும்னு ஒரு அமைப்பு இருந்தால் இந்த காலகட்டம் அந்த ஒரு நிலையை ஏற்படுத்தி தரும். மற்றபடி எல்லாருக்கும் குடும்பத்தில் எல்லாருக்கும் சண்டை வரும், எல்லாருக்கும் பிரிவினை வரும்னு கிடையாது. கொஞ்சம் மனஸ்தாபங்கள் இருக்கலாம். மற்றபடி நண்பர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். நண்பர் நல்லது செய்கிறேன்னு போய் அவங்களுக்கு க கெடுதல் பண்ணக்கூடிய சூழல் வரும். கூட்டுத்தொழில் செய்கிற இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் கூட்டாளிகள் ஒன்று சொல்லுவாங்க, நீங்கள் ஒன்று சொல்வீங்க, முரண்பாடாக இருக்கும். அப்போ முரண்பாடு இருக்கும்பொழுது எப்படி தொழில் ஒருமித்த இது தொழில் வந்து ரன் பண்ண முடியும், நல்லா அச்சீவ் பண்ண முடியும்? கொஞ்சம் கஷ்டம்தான். அப்போ கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. இது மட்டும் இல்லைங்க, சென்ற விடமெல்லாம் வெறுப்புன்னு சொல்லலாம். நீங்கள் எங்கே போனாலும் அவங்கள பார்த்த உடனே முகத்தை திருப்பாங்க, என்னங்க இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஏன்னா காரணம், ஏழு குடியவன் ராசியில் சனி பகவானோடு இணைஞ்சி இருக்கிறதால எங்கே போனாலும் ஒரு நண்பர் ஏற்கனவே நண்பராக இருப்பார், அவர் அவரை தான் பார்க்க போகிறீங்க. ஆனால் இப்போ பார்த்தா அவர் உங்களை பார்த்த உடனே மூஞ்ச திருப்பார்.
அப்படி ஒரு சூழல். உங்கள் பாஸை போய் பார்ப்பீங்க, பாஸ் நல்லா பே இது போன வாரம் நல்லா பேசியிருப்பார், இப்போ பார்த்தீங்கன்னா திடுதிப்புன்னு அவர் உங்களை உதாசனப்படுத்துவார். இப்படி வந்து சென்றவிடமெல்லாம் ஒரு வெறுப்பாக தான் இருக்கும். சமூகமாகட்டும், நண்பர்களாகட்டும், உறவினர்களாகட்டும், நீங்கள் கொஞ்சம் முகத்தை வந்து ரெடிமேட் புன்னகைன்னு சொல்கிறோம் இல்லையா, அப்படி ரெடிமேட் புன்னகையை வர வச்சுட்டு கொஞ்சம் சுதாரிச்சுட்டு நீங்களே ஒரு இறங்கி போனீங்கன்னு சொன்னால், எப்பவுமே நம்ம இறங்கி போயிட்டா வாழ்க்கையில் முன்னேறலாங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு இல்லைங்களா. யார் ஒருவன் எவ்வளோக்கு எவ்வளோ அடிபணிகிறானோ, எவ்வளோக்கு எவ்வளோ இறங்கி போகிறானோ அவன் அந்த அளவுக்கு வாழ்க்கையில் முன்னேறுவான்னு ஒரு பெரியவங்க சொல்லியிருக்காங்க இல்லையா. அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் நீங்கள் வந்து நிச்சயமாக அடிபணிவீங்க, நீங்கள் மற்றவங்களுக்கு விட்டு கொடுத்து போவீங்க. அதை ஜெயிக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு. எட்டாம் இடத்தை குரு பார்க்குது, எந்த ஒரு அசிங்கமும் அவமானமும் ஏற்படாது. புதனுடைய வீடாக இருக்கிறதால உங்களுக்கு ஆராய்ச்சி கல்வி படிக்கக்கூடிய பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. அவங்க நல்ல அவங்களுக்கு நல்ல ச இவர் கிடைப்பார், ச ஆசிரியர் கிடைப்பார், நல்ல குரு கிடைப்பார், நல்லா ப படிப்பாங்க அப்படின்னு சொல்லணும். இதில் பத்தாம் இடத்தை குரு பார்க்குது, பட்டங்கள் பதவிகள் தேடி வரக்கூடிய ஒரு நிலை. அது அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கும் சரி, தனியார் துறையில் வேலை செஞ்சாலும் சரி, ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட், ட்ரான்ஸ்ஃபர் இதெல்லாம் அங்கே நல்லா இருக்கும். மேலதிகாரி, சக ஊழியர்கள் அரவணைப்போடு ஆதரவோடு சந்தோஷமாக வேலை பார்ப்பீங்க. சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கும் பார்த்தா ரெட்டிப்பு வருமானம் வரக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா தொழில் நல்லா போச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு வருமானம் நிச்சயமாக வரத்தானே வரும். அப்போ அந்த வருமானத்தை நீங்கள் வந்து கண்டிப்பாக ரெண்டில் குரு இருக்கும்போது நல்லா பேசுவீங்க, நல்ல வருமானம் வரும். பேச்சு தொழிலாக செய்யக்கூடியவர்களுக்கு அற்புதமான நேரம்னு சொல்கிறோம். அதே நேரத்தில் நீங்கள் வீடு வாங்க, மனை வாங்க, பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்க செய்வீங்க அப்படின்னு சொல்கிறேன். இந்த கும்பராசிக்கு பதினாறு பதினேழு சந்திராஷ்டம நாள் வருவதால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கங்க. இந்த கும்பத்துக்கு பார்த்தீங்கன்னா பத்துக்குடையவன் செவ்வாய் வக்ரகதியில் இருக்கார். ஆனால் பத்தாம் வீட்டை குரு பார்க்கிறார். முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள், வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது. இந்த கும்பராசிக்கு இந்த வாரம் டென்ஷன் இருக்குமா, ஏழரை சனி நடக்குதே, வருத்தப்படாதீங்க. சந்தோஷமாக இருக்க போகிறீங்க, சாதிக்க போகிறீங்க, சரித்திரம் படைக்க போகிறீர்கள். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்த பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.